Bakthiglitz ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். bakthi glitz பொறுத்த வரைக்கும் ஜோதிடம் மட்டுமல்ல, அமானுஷ்யம் சார்ந்த எத்தனையோ விஷயங்களை எல்லாம் உங்கள் நலன் பொருட்டு நான் பேசி வந்தாலும் கூட சில விஷயங்கள் நம் வாழ்வையே புரட்டி போட்டு விடுகின்றன. காரணம் என்னன்னா, நம்முடைய முன்னோர்கள் எல்லாம் நம்முடைய வாழ்வின் நலன் பொருட்டு, நம் வாழ்வை நல்ல முன்னேற்றத்தை நோக்கி நகர்வது பொருட்டு, அதில் ஏற்படக்கூடிய இடர்களையும் பிரச்சனையும் களைவது பொருட்டு எத்தனையோ விஷயங்களை எல்லாம் நம் வாழ்வோடு இணைத்து வைத்திருக்கிறார்கள். அதில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா தானம். தானம் பார்த்தீங்கன்னா தானம் கொடுப்பதே ஒரு சிறப்பு தான். எத்தனையோ தானங்கள் இருந்தாலும் கூட கோதானத்திலிருந்து அன்னதானத்திலிருந்து எத்தனையோ தானங்கள் நம்மளுடைய முன்னோர்கள் வகுத்து தந்தாலும் கூட தானத்தில் சிறந்தது நிதானமாக இருந்தாலும் கூட சில தானத்தை நாம் கொடுப்பதை தவிர்த்து விடுவது சிறப்பு என்று கூட அவர்கள் சொல்லியிருக்காங்க. அந்த வகையில் பார்க்கும்பொழுது இந்த மூன்று பொருட்கள், இந்த மூன்றை தானமாக கொடுப்பது மன ரீதியாக, உடல் ரீதியாக, தொழில் ரீதியாக கடுமையான ஒரு பின் விளைவை ஏற்படுத்திவிடும். அதனால முடிந்தவரை இந்த தானம் கொடுக்காமல் இருந்து விடுங்களே என்றெல்லாம் வகுத்து தந்திருக்கிறார்கள். அந்த வகையில் பார்க்கும் பொழுது பார்த்தீங்கன்னா தானத்தில் உப்பு சொல்லுவாங்க. உப்பை தானமாக எப்பவுமே கொடுக்கக்கூடாது. உப்பை தானமாக கொடுப்பது என்பதெல்லாம் மகாலட்சுமியையே நம் வீட்டிலிருந்து பிற வீட்டுக்கு நாம் அனுப்பி வைப்பது போன்றது தான். கடல் அந்த அழகால விஷத்தை அருந்தி சிவபெருமான் முற்பட்ட பொழுது அங்கிருந்த அமிர்தத்தை மட்டுமே தேவர்கள் எடுத்துக்கொண்டார்கள். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் அந்த அமிர்தம் பெறுவதற்காக ஆலகால விஷம் வந்த பொழுது எல்லோரும் அஞ்சி நடுங்கிய பொழுது, அஞ்சி நடுங்கி நகர்ந்த பொழுது நம் தந்தையாகிய சிவன் ஒருவனே ஆலகாலத்தை உண்டு நம்மை காற்றார். அந்த கடலிலிருந்து கிடைக்கின்ற ஒரு வகையில் உப்பு தான். உப்பு மட்டுமல்லுமே அந்த கடலிலிருந்து தான் காமதேனுவும் கற்பக விருட்சமும் கிடைத்தது. அது மட்டுமா, உப்பும் அங்குதான் பறந்து இருக்கின்றது. அப்படிப்பட்ட அந்த உப்பை தானமாக கொடுப்பது நம் குடும்பத்தில் செல்வத்தை கொஞ்சம் கொஞ்சமாக கரைத்து விடும் என்று சொல்வார்கள். முடிந்தவரை தவிர்த்து பாருங்கள். அடுத்ததாக பார்த்தோம்னா பால். பாலை பொறுத்தவரை எந்த நிலையிலும் பாலை தானமாக கொடுத்தல் கூடவே கூடாது என்றுதான் பெரியவங்க சொல்லியிருக்காங்க. காரணம், பாலை தானமாக கொடுப்பது என்பதெல்லாம் மகாலட்சுமியை நாம் வீட்டை விட்டு விரட்டுவதற்கு சமந்தான். அந்த வகையில பாலை தானமாக கொடுப்பதை நம் முன்னோர்களை எல்லாம் முடிந்தவரை அதை செய்யாமல் தவிர்த்து இருக்கின்றார்கள். அடுத்ததாக பார்த்தோம்னா புளி. புளியை பொறுத்த வரைக்கும் யாரும் தானமாக கொடுக்கறதே இல்லை. எந்த நிலையிலையும் நம்ம இல்லத்தில் யாராவது கொஞ்சம் புளி கொடுங்களே, கொஞ்சம் உப்பு கொடுங்களே, கொஞ்சம் பால் கொடுங்களே என்று கேட்டால் முடிந்தவரை இந்த மூன்று பொருட்களையும் தானமாக கொடுப்பது மகாலட்சுமியை நம் வீட்டிலிருந்து நாமே விரட்டுவதற்கு சமம். காரணம் என்னன்னா, இந்த மூன்றுமே என்னை பொறுத்தவரை என்னுடைய அனுபவத்தில் மட்டுமல்ல, நிறைய என்னுடைய வாழ்க்கையுடைய அனுபவத்திலையும் நான் கண்டிருக்கேன். இந்த மூன்றையும் தானமாக கொடுக்காமல் இருப்பது நம் வாழ்வில மகாலட்சுமியை நம் வீட்டிலே இருத்தி கொள்வதற்கும், செல்வம் நிலையாக தங்குவதற்கும், செல்வம் நம்மை விட்டு நகராமல் இருப்பதற்கும் ஒரு முக்கியம் இல்லறம். அந்த இல்லறம் நல்லறமாக அமைய வேண்டும் என்பதற்காகத்தான் நம்முடைய முன்னோர்கள் எத்தனையோ முறைகளை எல்லாம் நமக்கு வகுத்து தந்திருக்கின்றார்கள். அந்த வகையில முடிந்தவரை இந்த உப்பு, பால், புளி என்ற இந்த மூன்றையும் நாம் தானமாக கொடுப்பதை முடிந்தவரை தவிர்த்து கொள்வது சிறப்பு.